ஏலாதி பாடல் முப்பத்தி மூன்றின் விளக்கம். பொய் சொல்லான், எவரையும் இகழ்ந்து பேசான், ஒருவரிடமும் கோள் சொல்லான், பிறர் துன்பத்தை நீக்குவதற்காக நடந்த உண்மையை சொல்லான், தன்னிடம் உள்ள பொருள்களை வெளிப்படுத்திச் சொல்லான், நண்பனிடம் தன் வறுமையை வெளிப்படுத்தான் ஆகிய குணங்களையுடையவன் இம்மண்ணுலகத்தை விட்டு நீங்கி மேலுலகத்தில் உள்ள தேவர்களுக்கு தலைவன் ஆவான். அதாவது பொய் சொல்லாதவன், எவரையும் கேலி கிண்டல் பேசாதவன், பிறரை பற்றி புறங்கூறாதவன், துன்பத்தை நீக்குவதற்காக உண்மையை சொல்லாதவன், பிற தன்னிடம் உள்ள பொருளை பிறரிடம் வெளிப்படுத்தாதவன், நண்பனிடம் தன்னுடைய வறுமையை வெளிப்படுத்தாதவன் மேலுலகத்திலுள்ள தேவர்களுக்கு தலைவன் ஆவான் என்று ஏலாதி.